Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நடு ரோட்ல நம்ம அபிய raghav விட்டுட்டு போயிட்டாரு இல்லையா? இப்ப வீட்டுக்கு போன உடனே abi எங்க? இந்த நடு ராத்திரியில நீ மாட்டுக்கு அபிய நடு ரோட்ல விட்டுட்டு வந்துட்ட, இது மட்டும் பாட்டிக்கு தெரிஞ்சா என்ன ஆவுறது அப்படின்னு சொல்லி அஞ்சலி நம்ம ராகவை திருப்பி அனுப்பி வைக்கிறாங்க. ராகவும் வந்து பார்த்தீங்கன்னா தான் என்ன செஞ்சோம்னே தெரியாம வந்து அபியை இப்ப தேடிக்கிட்டு வராப்ல. கரெக்டா நம்ம விக்னேஷ் அபியை பார்த்துட்டு abi இங்க தான் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ராகவுக்கு மெசேஜ் பண்ணுனதுனால கரெக்டா அந்த கடற்கரைக்கு நம்ம ராகவும் வந்துடுறாரு. ஆனா அபியை பொறுத்தளவு ராகவே தேடி தான் வந்திருக்கிறாப்புல நம்மள அப்படிங்கிறது தான் அபியோட எண்ணமா இருக்கு. ஆனா நம்ம விக்னேஷ் தான் மெசேஜ் அனுப்பி வர சொன்னாரு அப்படிங்கிற விஷயம் அபிக்கு தெரியாது இல்லையா? கரெக்டா நம்மளை தேடி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ரொம்ப ஆசை ஆசையா போயிட்டு நம்ம ராகவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நம்ம விக்னேஷ்க்கு thanks சொல்லிட்டு நம்ம அபியை அழைச்சிக்கிட்டு raghav வீட்டுக்கு வர போறாரு. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே நம்ம பாட்டிக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு இல்லையா? அவங்களும் வந்து அதே இடத்துல லைட்டா மயக்கம் போட்டாப்புல சீரியஸான நிலைமைக்கு போயிட்டாங்க. அபியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் மனசு நல்லா இருக்கு. கண்டிப்பா ராகவை பாட்டி திட்டத்தான் போறாங்க. நம்ம raghav அது வரைக்கும் எதுவுமே வாயை திறக்க மாட்டாப்புல. ஆனா ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம அபிக்கும் ராகவுக்கு இடையே மீண்டும் வாக்குவாதம் ஏற்படும். ஸோ ஏற்கனவே raghav வந்து அபியை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அபியும் முரளியை பத்தின உண்மையை raghav கிட்ட சொல்லாம அஞ்சலிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்ப உண்மைலாம் தெரிய வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முரளி வந்து பாத்தீங்கன்னா அபிக்கிட்ட வந்து பேசும்பொழுதுதான் உண்மையே தெரிய வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்ப உண்மை ரிலீஸ் ஆக போகுதுன்னு.